அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இது உங்கள் Madurai Louis YouTube channel. தேர்தல் நேரம் இது. ஒரு சின்ன செய்தி மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது, நீங்கள் எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை சாதாரண மனிதனாக உணரச் செய்துவிடும். அது எந்த இடம்னா ஏர்போர்ட். ஷாருக் கான் கூட சொல்லியிருக்காரு, however big you are, when you go to airport you will feel like a small man the way they treat you. அதே தான், எவ்வளவு சிறிய மனிதராக இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்மை பெருமையோடு பெரிய ஆளாக நம்மை உணரச் செய்யும். அதுதான் இந்த வாக்கு மையம், polling booth. You go to the polling booth, stand in the queue and exercise your franchise. நீங்கள் வாக்கு மையத்தில் போய் வரிசையில் நின்று உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி ஓட்டு போட்டு உங்கள் விரல் நெகத்தில் இருக்கக்கூடிய அந்த மையை காட்டி கெத்தாக நிற்கும்போது அங்கே உங்களை பெருமையடைய செய்யும், பெரிய மனிதராக காட்டும். ஆகவே மறக்காம நாளைய தினம் அனைவரும் வாக்கு செலுத்துங்க. அதுதான் ஒரு ஜனநாயக கடமை.